ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் என் ஹஸ்பண்ட் வந்து மீன் பிடிக்க போனார். ஸோ அவர் எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு, என்ன வெரைட்டியான மீன் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக தான் இருக்குது. பட் டேரெக்டாக பார்க்கும்போது ரொம்ப சின்னூண்டு இருந்தது. தென் இந்த மீனோட நேம் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல. அப்புறம் என்னடான்னு சொல்லி யோசித்தேன். அப்புறம் தான் நம்ம கூகுள் லென்ஸ் இருக்கவே இருக்குன்னு கூகுள் லென்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அப்புறம் பார்த்தா அந்த ஃபிஷ்ஷு பேர் கேட் ஃபிஷ் ஆமாங்க. அதுலேயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. நாங்கள் பிடிச்ச இந்த ஃபிஷ்ஷோட கலரை வச்சு என்ன நேம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சேனல் கேட் ஃபிஷ். தென் அதே போல் இன்னொரு மீன் இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு அது கல்லுன்னு நினச்சிட்டேன், பாறை மாதிரியே இருந்தது பார்க்கறக்கு. அப்புறம் எடுத்தால் கையை ஃபுல்லாக காயம் பண்ணி விட்டுருச்சு. அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், இதை பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு. இந்த வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷோட நேம் என்னன்னு சொல்லி பார்த்தா நேமே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. ஏதோ கேளுங்க என்ன ஃபிஷ் நேம்னு நான் சொல்கிறேன். பார்டெயில் ஃப்ளாட் ஹெட் ஆமாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அதோட ஹெட்டு ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கிறங்காட்டி தான் அந்த மாதிரி பேர் வந்திருக்கும் போல். இப்படியெல்லாம் பேர் யோசித்து வச்சுருக்காங்க. சரி விடுங்க, இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் அந்த ஃபிஷ்ஷை வச்சு. பாய்.